தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்து மாதங்கள் ஆகியும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி ஆணைகள் வழங்காத மர்மம் என்ன என்று மருத்துவர் ராமதாஸ் வினவியுள்ளார். பணியிடங்களை எட்டாயிரமாக உயர்த்த வேண்டும், புத்தாண்டுக்குள் அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அரசு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் நியமிக்கப்படுவதற்காக மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்து மாதங்களாகியும் அவர்களுக்கு இன்னும் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அரசு பள்ளிகளில் காலி இடங்களின் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக இருப்பதால் பணி நியமனம் செய்யப்படும் ஆசிரியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்துள்ள நிலையில் அறிவிக்கப்பட்ட பணியிடங்களின் எண்ணிக்கையை குறைக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியளிக்கின்றன. தமிழக அரசின் இந்த நிலைப்பாடு கண்டிக்கத்தக்கது. மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு பட்டதாரி ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி விண்ணப்பித்தவர்களுக்கு கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டு அதன் முடிவுகள் மே மாதம் பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஜூன் மாதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்டு ஆசிரியர் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பட்டியல் ஜூலை பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்பின் ஐந்து மாதங்களுக்கு மேலாகியும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்படவில்லை. இதை சுட்டிக்காட்டி பாமக சார்பில் பல அறிக்கைகள் வெளியிடப்பட்ட நிலையில் கடந்த மாதம் எட்டாம் தேதி நடைபெற்ற கல்வித்துறை குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் ஆசிரியர்களை நியமிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனுமதி அளித்ததாக செய்திகள் வெளிவந்தன. ஆனால் அதன் பின் நாற்பது நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்க எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அது மட்டுமின்றி மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு ஆசிரியர்களை தேர்வு செய்ய அறிவிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் அந்த எண்ணிக்கையை இரண்டாயிரத்து எண்ணூறாக குறைக்க முயற்சிகள் நடப்பதாக செய்திகள் வருகின்றன. அந்த செய்திகள் சரியானவை என்றால் அவை ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற்ற இளைஞர்களுக்கு இழைக்கப்படும் பெரும் துரோகமாகும். ஆசிரியர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு பதிலாக குறைக்க துடிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கும் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படவிருப்பதாகவும் அதுவரைக்கும் தற்காலிக ஏற்பாடாக ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு பட்டதாரி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பதினான்காயிரத்து பத்தொன்பது ஆசிரியர்கள் பள்ளி மேலாண்மை குழுக்கள் மூலம் நியமிக்கப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதன்பின் மூன்று ஆண்டுகளாகியும் ஒவ்வொரு ஆண்டும் தற்காலிக ஆசிரியர்கள் மறுநியமனம் செய்யப்படுகிறார்களே தவிர நிலையான ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. அதன் பின்னர் மூன்றாயிரத்திற்கும் கூடுதலான பட்டதாரி ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான காலியிடங்களின் எண்ணிக்கை எட்டாயிரத்திற்கும் அதிகமாகிவிட்டது. ஆனால் பதினைந்து மாதங்களுக்கு முன் வெளியிடப்பட்ட அறிவிக்கையின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இன்னும் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படவில்லை. இளைய தலைமுறையினருக்கு கல்வி வழங்க அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டியது அவசியமாகும். ஆனால் நியமனங்களை தள்ளி போடுவதன் மூலம் அவர்களுக்கான ஊதிய செலவை மிச்சப்படுத்தலாம் என்று திட்டமிடுகிறது திராவிட மாடல் அரசு. கல்வி செலவை மிச்சப்படுத்த நினைக்கும் இந்த அரசு எப்படி மக்கள் நலன் காக்கும் அரசாக இருக்க முடியும்? அரசு பள்ளிகளில் நியமிக்கப்பட்ட தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்களின் பணிக்காலம் பிப்ரவரி மாதத்துடன் முடிவுக்கு வருகிறது. அரசு நடுநிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக இருக்கும் பட்டதாரி ஆசிரியர்களின் எண்ணிக்கை எட்டாயிரத்திற்கும் கூடுதலாக அதிகரித்துவிட்டது. இத்தகைய சூழலில் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி நடத்தப்பட்ட போட்டித் தேர்வுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட உள்ள பட்டதாரி ஆசிரியர்களின் எண்ணிக்கையை எட்டாயிரமாக உயர்த்த வேண்டும். அவர்களுக்கு புத்தாண்டிற்குள் பணி நியமன ஆணைகளை அரசு வழங்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.